இருபத்தி ஆறு நிமிஷம் பேசினாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வந்து தற்குறி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டார். பெரிய லெவல்ல வருத்தப்பட்டார். எப்படி எங்க தற்குறின்னு என்னை சொல்லலாம், என்ன இல்லை எங்க ஆட்களை எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை தான் பெரிய லெவலில் விளக்கம் சொன்னாரு. இல்லை, ஒரு விஷயத்த பார்க்கணும் நம்ம. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் ஸ்டைலில் ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார். இல்லைன்னா ரெண்டாயிரம் பேர் தான் விடுறீங்க, மற்ற எல்லாத்தையும் பார்க்க கூட விட மாட்டேங்கிறீங்க, எல்லாத்தையும் தகரம் அடிச்சு உள்ள உட்காந்து நிகழ்ச்சி நடத்துகிற அளவுக்கு உங்களுடைய நிலைமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. வழக்கமாக இந்த நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான வாக்கு, முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக தான் பேசினார். அந்த திமுக எம்எல்ஏவுடைய பாரம்பரியம் என்னன்னு தெரியுமா? அவங்க அப்பா நாகநாதன் யாரு? அவரும் கலைஞரும் ஒரு ஐம்பது வருஷம் நண்பர்கள். அவங்க அவர் திமுகவுடைய கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஆளா இருந்தவர். அவர் அவர் என்ன அடிப்படையில் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறது கூட விஜய்க்கு தெரியல. அதை எழுதி கொடுத்தவன் அப்படிதான் எழுதி கொடுப்பான், வேற என்ன பேசுறது? நீங்க பிஜேபியை பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லையா? எஸ்ஐஆரை பத்தி சொன்னீங்களே, என்ன ஆச்சு? எஸ்ஐஆருடைய நிலைமை என்னன்னு நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லலாமே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த மெட்ரோ விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். பாட்னாக்கு கொடுக்குறீங்க, ஏன் எங்களுக்கு கோயம்புத்தூர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் ஒரு வார்த்தை உங்களால கேட்க முடியல?
அதுல அவங்க தலைமையே குழப்புற மாதிரி, அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவர் யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே. அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர்.
தொட்டு பார்த்துட்டீங்க, நான் விட மாட்டேன்னாரு. யாரை தொட்டு பார்த்தா? திமுகவை நீங்க தொட்டு பார்த்துட்டீங்க. திமுக உங்களை விடுமா விடாது நீங்க தானே பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தானே முடிவு வரும். நீங்க தொட்டு பார்த்துட்டீங்களா இல்லை அவங்க உங்களை தொட்டு பார்த்துட்டாங்களான்னு இனிமே தான் நம்மளுக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை விஜய் தான் திருப்பி திருப்பி திமுகவை தொட்டு பார்க்கிறார். திமுக சாதாரணமா விடுமா?
ஏண்டா இந்த விஜய தொட்டோம்? ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
சார். திரு விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிறாரு, சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரம் பேர் வந்து வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். அதுல பார்த்தோம்னா திரு ஐயநாதன் சார் சொன்னது போல மக்கள்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க, மக்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது, ரசிகர்கள் தான்.
ரசிகர்கள்
அதுவும் கியூஆர் கோடு கொடுக்குறாங்கன்னா நிச்சயமா பிளாக்ல டிக்கெட் வித்து அவங்கள பார்க்க வைக்கிறதுக்கு பல ஆயிரம் செலவு பண்ணி தான் போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் அது கூட பெருசா நேத்து சொல்லும் போது நான் நம்பல. பட் ஆனா இன்னைக்கு இந்த ரியாலிட்டியில பார்க்கும்போது ஆஹா, உள்ள வந்து மொத்தத்தையும் பூந்து விளையாடி இருக்காரு தவெகவுல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருபத்தைந்து நிமிடம் பேசினாரு. எந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் வந்து ஆளும் அரசுக்கு ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
திருப்பியும் நம்ம சினிமா வசனங்கள் தான், சர்க்கார் சர்க்கார் பட வசனங்கள் மாதிரி அவருடைய வசனமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த இருபத்தி ஆறு நிமிஷம் பேசினாரு, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வந்து தற்குறி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டார், பெரிய லெவலில் வருத்தப்பட்டார். எப்படி எங்க தற்குறின்னு என்னை சொல்லலாம், என்ன இல்லை எங்கள் ஆட்களை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை தான் பெரிய லெவலில் விளக்கம் சொன்னார். ஓகே, இல்லை ஒரு விஷயத்த பார்க்கணும் நம்ம. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் ஸ்டைலில் ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார் அப்படிதான் நம்ம சொல்லணும்னு வச்சுங்களேன். எங்க எங்கேயாவது வந்து கியூஆர் கோடு வச்சு ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு தொண்டர்களை கூப்பிட்டு ஒரு கட்சி நடந்ததுன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது என்ன பெரிய விஷயம்னா, காஞ்சிபுரத்தில் அண்ணா அண்ணாவை பற்றி பேசினார். அந்த அண்ணாவுடைய இடம் இந்த இடம், இந்த இந்த அவருடைய மண்ணிலிருந்து நான் பேசுறேங்கிறார். அண்ணாவுடைய கொள்கை என்ன? தம்பி வா தலைமை ஏற்கவா அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் கால் பண்ணவர் அவர். ஒரு ஸ்டேஜில் எல்லாத்தையும் உட்கார வச்சவர். ஒவ்வொரு முறையும் ஏன் துண்டு கலாச்சாரம் கலா வருதுன்னு வச்சிங்கன்னா, திராவிட நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா துண்டு கலாச்சாரம் ஏன் துண்டு போட்டாங்க அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. எல்லாத்துடைய பெயர்களையும் கூப்பிட்டு அந்த நோட்டீஸில் சொல்லணுங்கிறது தான் அண்ணாவுடைய ஒரு ஒரு குறியீடாகவே பார்க்கலாம் நம்ம. என்ன காரணம்னா அவருக்கு வந்து, ஏன்னா இதில் அப்போ வந்து ஜாதி பிரச்சனை, மதம், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்ப எல்லாத்தையும் எல்லாம் சொல்லணும். நீ பேசுகிறவன் எந்த ஜாதியாக இருந்தாலும் இன்னொரு ஜாதிக்காரன் நம்ம கட்சியில் இருக்கான், அவன் பேர் இருக்கு, அவன் பேர் அவர்களே சொல்லி ஆகணும் நீ அப்படிங்கிறதும் எல்லாத்துக்கும் அந்த ஸ்டேஜில் மரியாதை, ஒரே மரியாதை இருக்கணும். எல்லாத்துக்கும் துண்டு போடணும். நீ இவன் அவன் பெரிய ஆளு, இவன் சின்ன ஆளுன்னெலாம் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் துண்டு போடணும் அப்படிங்கிற அந்த ரெண்டு சமூக நீதி தான் அண்ணாவுடைய மிகப்பெரிய பலமாக இருந்தது. அப்படிப்பட்ட அண்ணாவை பற்றி பேசக்கூடிய நீங்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு கியூஆர் கோடு வச்சு ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்தி விட்டு அண்ணாவை பற்றி பேசுறீங்களே, எந்த வகையில் நியாயம் விஜய் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். காரணம் என்னன்னா, வழக்கமாக நீங்கள் ஒன்று ஓப்பனாக நடத்துனீங்கன்னா மேலே கீழே விழுந்து செத்து ஒரு நாற்பத்தோரு பேர் சாகுறான். இல்லைன்னா ரெண்டாயிரம் பேர் தான் விட்றீங்க, மற்ற எல்லாத்தையும் பார்க்க கூட விட மாட்டேங்கிறீங்க. எல்லாத்தையும் தகரம் அடித்து உள்ளே உட்காந்து நிகழ்ச்சி நடத்துகிற அளவுக்கு உங்களுடைய நிலைமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வழக்கமாக இந்த நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான வாக்கு, முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக தான் பேசினார். அவர் வந்து அண்ணா திமுகவையும் சரி பாஜகவையும் பத்தி எந்த விதத்திலையும் பேசவே இல்லை.
எதிர்பார்க்கப்பட்டது தானே.
வழக்கமா பிஜேபியாவது கொஞ்சம் சொல்லுவாரு, அண்ணாவை பத்தி பேசினவர் அண்ணா திமுகவை பத்தி ஒரு வார்த்தை பேசல. இன்னைக்கு நிகழ்ச்சி காஞ்சிபுரத்துல. நீங்க அண்ணாவுடைய பெயரை சார்ந்த ஒரு கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு, அவங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் எதை பத்தியுமே பேசவே இல்லை. வழக்கமா திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு இந்த நிகழ்ச்சி இந்த இந்த இதுல இன்னொரு தற்குறியை பத்தி பேசுறப்ப ஒரு விஷயம் சொன்னாரு. நம்ம இவர் பேசினார்ல, நம்ம எழிலன் நாகநாதன், தற்குறின்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு.
ம்.
ஒரு இளைஞர்கள் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து தற்குறின்னு நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. தற்குறின்னு சொல்லி அந்த ஒரு இளைஞர் பட்டாளத்தை நம்ம வந்து ஒதுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இதுல அறிவு திருவிழா நிகழ்ச்சியில நடத்தினார், சொன்னார், இந்த விஷயம் சொன்னார். அதை இன்னைக்கு விஜய் வச்சுக்கிட்டு என்ன பேசுறாரு, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு திமுக எம்எல்ஏ பேசினார்னு சொல்றாரு. யார் அந்த திமுக எம்எல்ஏ? அந்த திமுக எம்எல்ஏவுடைய பாரம்பரியம் என்னன்னு தெரியுமா? அவங்க அப்பா நாகநாதன் யாரு? அவரும் கலைஞரும் ஒரு ஐம்பது வருஷம் நண்பர்கள். அவங்க அவர் திமுகவுடைய கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஆளா இருந்தவர். அவர் அவர் என்ன அடிப்படையில் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறது கூட விஜய்க்கு தெரியல. அதை எழுதி கொடுத்தவன் அப்படிதான் எழுதி கொடுப்பான், வேற என்ன பேசுறது? நீங்க நாங்கள் ஒரு எம்எல்ஏ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு தளபதினு எவனா சொல்லியிருப்பான் போல் இருக்கு, அதை அப்படியே பேசுறாப்புல. புரியுதுங்களா? நீங்க ஒரு விஷயம், நீங்க திமுகவை பேசுறீங்க, விமர்சனம் பண்றீங்க, நாங்க தான் கவர்மெண்ட் வரப்போறோம் வரப்போறோம்னா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பேசுறாரு. ரைட்டு. பிஜேபியை பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லையா? எஸ்ஐஆரை பத்தி சொன்னீங்களே, என்ன ஆச்சு? எஸ்ஐஆருடைய நிலைமை என்னன்னு நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லலாமே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த மெட்ரோ விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். பாட்னாக்கு கொடுக்குறீங்க, ஏன் எங்களுக்கு கோயம்புத்தூர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீ ஏன் ஒரு வார்த்தை உங்களால கேட்க முடியல? இந்த நெல்லுக்கான ஈரப்பதம் பதினேழு சதவீதம் இருந்தாதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை விவசாயிகளை பத்தி பேசுற நீங்க ஏன் அதை பத்தி பேசல? திமுகவை பத்தி மட்டுமே பேசணுங்கிற ஒரு அஜெண்டால வந்து நின்னீங்கன்னா என்ன நல்லா தெரிஞ்சது வரைக்கும் இன்னைக்கு அவருடைய பேச்சுல வெறின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ப நாற்பத்தோரு பேர் சாவுங்கிறது ஒரு தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழிக்க முடியாத பழி அப்படிங்கிறத அவர் இன்னைக்கு உணர்ந்து ஒரு பேசுனதை நல்லாவே நான் பார்த்தேன். நான் திமுக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல மறைமுகமா, நான் திமுக விட மாட்டேன்.
ம்.
இன்னொரு விஷயம் சொன்னாரு, தொட்டு பார்த்துட்டீங்க நான் விட மாட்டேன்னாரு. யாரை தொட்டு பார்த்தா? திமுகவை நீங்க தொட்டு பார்த்துட்டீங்க, திமுக உங்களை விடுமா விடாது நீங்க தானே பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தானே முடிவு வரும். நீங்க தொட்டு பார்த்துட்டீங்களா இல்லை அவங்க உங்களை தொட்டு பார்த்துட்டாங்களான்னு இனிமே தான் நம்மளுக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை விஜய் தான் திருப்பி திருப்பி திமுகவை தொட்டு பார்க்கிறார். திமுக சாதாரணமா விடுமா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் பார்க்கணும் நம்ம.
ம்.
அதனால நீங்க வீர வசனம் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அதான் சொல்ல சர்க்கார் பட வசனம் மாதிரியே இருந்துச்சு நீங்க அவருடைய பேச்சு எல்லாமே. ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் இல்லை, அப்படியே மேம்போக்கான விஷயங்கள். இன்னைக்கு என்ன சொன்னாருன்னு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தேர்தல் கம்மி தேர்தல் அறிக்கையில எல்லாம் முழுசா நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு விஷயம் சொன்னார் ஹக்கீம்.
ம்.
ஒரு ஒரு அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாத்துக்கும் நிரந்தரமான வீடு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ஓ!
எல்லாமே வச்சிருக்காங்களே, நம்ம தான் ஸ்கீமே நிறைய இருக்கே. பசுமை வீடுன்னு இருக்கு, கலைஞர் வீடு வீட்டு வசதி திட்டம்னு இருக்கு, நிறைய
பிரதான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு இருக்கு.
மத்திய அரசும் வச்சிருக்கு, மாநில அரசும் வச்சிருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, எல்லா வீட்லயும் டூ வீலரோட இருக்கக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அவங்க ஆட்சிக்கு வந்தா.
ம். ஓஹோ!
காஞ்சிபுரங்கிறதுனால நிறைய இந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருக்குல்ல,
ம், ம்.
கம்பெனி எவ்வளோ கான்ட்ராக்ட் போட்டு எல்லா வீட்டுக்கும் ஏதாவது டூ வீலர் கொடுக்க போறாங்க என்னன்னு தெரியல.
ஆமா.
என்ன அடிப்படையில் அவர் சொன்னாரு அப்படின்னாரு. அவர் அவருடைய லட்சியம் வந்து கார் தானா, ஒவ்வொரு வீட்டுக்கும் கார் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம், ஆனால் மினிமம் டூ வீலராவது இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
<laughs>
ஸோ அதனால அந்த காஞ்சிபுரத்துக்கு வர்ற வழியில ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பார் போல் இருக்கு.
இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல நெறைய இருக்கு. அதெல்லாம் பார்த்திருப்பாரு போல.
ஆ பார்த்துருப்பார் போல் இருக்கு. ஸோ ஏதாவது ஒன்று அக்ரிமெண்ட்டு போட்டு அந்த ஒரு புண்ணியத்திலேயாவது முன்கூட்டியே நீங்கள் முதல் தவெக தொண்டர்கள் நிர்வாகிகளோட வீடுகளுக்கு முதல் டூ வீலர் கொடுங்க, நாங்கள் அதை பார்த்தாது சரி ரைட்டு விஜய் வந்தாருன்னா செஞ்சு கொடுப்பாருறான்னு ஒரு நம்பிக்கையாவது எங்களுக்கு வரட்டும். என்ன சொல்றீங்க? அந்த ஒரு நம்பிக்கையாவது ஏற்படுத்தலான்ட்டு. அதே மாதிரி எல்லா வீடு வீட்டுக்கு ஒருத்தர் டிகிரி இருக்கணும், படிச்சிருக்கணும் அப்படின்னு. இதுக்கு எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
எல்லா வீட்லையும் கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க அது என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் இனிமேல் விளக்கமாக தேர்தல் அறிக்கையில் சொல்கிறோம், ஆனால் முன்கூட்டியே நான் இந்த சில விஷயங்களை உங்களுக்கு பகிர அளிக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பேசினாரு.
ம். இல்ல அதாவது அவரோட அளவுகோலே எவ்வளவு ஒரு எந்த மாரியான ஒரு அளவுகோல், ஒரு பிழையான அளவுகோல் அப்படிங்கிற போல தான தோணுது. ஒரு குடும்பம், ஒரு டூ வீலர், ஒரு காரு இதெல்லாம் இருந்துச்சுன்னா, தன்னிறைவு பெற்று அவங்க ஒரு செழுமையாக அவர்களுடைய எல்லா ஒரு எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யும் ஒரு வண்ணமா ஆகிடுமா?
நூறு சதவீதம் கேம் சினிமாத்தனம் சினிமாத்தனம் தானேங்க.
இல்ல என்ன ஒரு அளவுகோல்?
ஏழ்மையா இருந்து படத்துல அந்த மூன்றரை வருஷம் மூன்றரை மணி நேரத்துல பெரிய பணக்காரனமாகி உலகத்துல பெரிய புத்திசாலியாகவும் பெரிய பணக்காரனும் ஆயிடுவான்ல கதாநாயகன். அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு நினைப்பு அவ்வளவுதான் அவருக்கு. அதை தாண்டி வேற என்ன விஷயம் அவருக்கு பெரிய விஷயம் இருக்குன்னு தெரியலையே.
ம்.
விஷன் மட்டும் இருந்துச்சுன்னா எல்லாத்த பத்தியும் பேசுவார். கொள்கை ரீதியான கொள்கை எதிரியா இருக்கட்டும், அரசியல் ரீதியான எதிரி, ரெண்டு பேரும் எங்களுக்கு விடமாட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துருக்கணும். அந்த காவேரி இஷ்யூலேருந்து மேகதாது அணை விஷயத்துலேருந்து எங்களுடைய ஸ்டாண்டு இதுதான், விடமாட்டோம் நாங்கன்னு நீங்க பேசுனீங்கன்னா எல்லாமே ரசிக்கலாம்.
ம். மெட்ரோல இருந்து.
சும்மா சொல்லக்கூடாது, விஷயமான ஆளையா எல்லாத்தையும் விடமாட்டேங்கிறான் மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். நீ திருப்பி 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 இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாப்புல அங்கிள் சார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்னைக்கு திருப்பி ஆரம்பிச்சு, அதான் சொல்றேன், முழுக்க முழுக்க சினிமா வசனங்களை தாண்டி.
ம். இல்ல சார், இப்போ இவ்வளவு நாளா நம்ம விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க பொது வெளியில தற்குறி தற்குறின்ட்டு. இப்ப இன்னைக்கு ஆச்சரியக்குறின்றாரு.
ஆமா
சரி ஆச்சரியக்குறின்றீங்க. ஒ எக்ஸ்பெக்டட் பண்ண மாதிரி இப்ப நீங்க யார் யாரெல்லாம் கொள்கை தலைவர் வச்சிருக்கீங்களோ, கொள்கை தலைவர்கள பற்றி ஒரு கருத்தரங்கம் அந்த மீட்டிங்ல. அதேபோல நீங்க சொன்னது போல பிஜேபி கொள்கை எதிரி. அ தி அரசியல் எதிரி திமுக நிச்சயமா விமர்சிங்க. திமுக விமர்சனம் தான் உங்களுடைய தொழிலா இருக்கு.
பேசுங்க, குறைகளை தொட்டு குறைகளை தொட்டு
ஓகே. ஆனா பிஜேபிய வந்து எதுவுமே விமர்சனம் பண்ணாம, ஆச்சரியக்குறிங்கிற ஒரு பெயரளவுல இருந்துட்டு, திருப்பி தற்குறித்தனமான வேலைய செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா, அப்படி என்ன சார் அது? ஒரு போக்கு.
இல்ல அதுதான். இன்னொரு விஷயம், அந்த பாலாறை பத்தி சொன்னார். பாலாறுல வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடிக்கு மேல மணல் அள்ளி பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க திமுகன்னு சொல்லி.
ஓ!
பாலாறுங்கிறத மணல் அள்ளது திமுக மட்டும்தானா? நீ சொல்லுங்க. கடந்த பதினஞ்சு வருஷமா அள்ளினாங்க, இருபது வருஷமா அள்ளிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க ஒரு விஷயத்த. திமுகவும் இருக்கு, அண்ணா திமுகவும் இதுல பெரிய பங்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தான் அப்போ அப்போ வந்து பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் அவர் பார்த்தாரு, அவருக்கு தான் முக்கியமா பங்குன்னு சொல்லு. ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறீங்கிற அதான பிரச்சனை. இப்ப தற்கொலைன்னு ஏன் சொல்றாங்க? ஏன் அவங்களை தற்கொலை தற்கொலைன்னு சொன்னாங்கன்னா, தெரிஞ்சும் தெரியாம மாதிரியும் எதுவுமே தெரிஞ்சாலும் தெரிஞ்சிற மாதிரி காட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தானே தற்கொலை இயக்கியம். வேற என்ன தற்கொலைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டுறது, ஆனா ஒண்ணும் தெரியாத விஷயம்
ம், ம், ம்.
இல்லைன்னா சில விஷயம் அரைகுறையா தெரியும், ஆனா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் தற்கொலை நம்ம சொல்றோம். ஸோ நீ இப்ப அதை தான் சொல்றோம் நம்ம. இப்ப பாலாறுல மணல் அள்ளிடுச்சு திமுக அப்படின்னு சொல்ற நீ ஏன் அண்ணா திமுக அள்ளுன்னு சொல்ல மாட்டேங்கிற? ஏன் அவங்களும் அள்ளினாங்க இவங்களும் பண்ணாங்கன்னு சொல்லு. நீ இவ்வளோ நாளா சொல்லிக்கிட்டே இருக்க, திருப்பி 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 இதையே சொல்ற நீன்னு. நீ க கல்வியை பத்தி பேசுற, மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையில உள்ள பிரச்சனைகளை பேசு. ஏன் மறக்கிற நீ? அதுலயே மறந்துடுறேங்கிற. ஏன் இவ்வளவு விஷயம் விடுங்க. நீ கவர்னர் முதல்வருக்கான அதிகாரம் யாருக்கு? சட்டமன்றமா கவர்னராங்கிற ஒரு பிரச்சனையில உன்னுடைய ஸ்டாண்ட் என்ன? கவர்னர் வேண்டான்னு சொன்ன, ஆனா என்ன பண்ண? அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்த மனு கொடுத்த இப்ப என்ன பண்ண?
ஓ ஓடி போய் கவர்னர்ட்ட தான் போய் மனு குடுத்தாரு.
இந்த விஷயத்த நீ ஏதாவது சொல்லணும்ல. நீ உச்ச நீதிமன்றம்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்குங்க, கருத்தோ உத்தரவோ, பட் அந்த கருத்துல உள்ள விஷயத்த நம்ம ஏற்று தான் ஆகணும். கவர்னர் வேணும்னு சொல்லு, இல்லை கவர்னர் வேண்டாம், சட்டமன்றம் தான் வேணும். மக்கள் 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 சபையில உள்ள எடுக்கப்பட எடுக்கப்படும் முடிவுகளை தான் நம்ம வந்து கருத்து கொடுக்கணும், முக்கியத்துவம் தரணும்னு நீ சொல்லு.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை பேசுன்ற நான்
ஏன்னா, அது யாரு பேசுறாங்களோ இல்லையோ, திரு விஜய் அவர்கள் கண்டிப்பா பேசியே ஆகணும். ஏன்னா அவருடைய கொள்கை எதிரி.
பேசி ஆகணும்.
இத வச்சு தான் எதிர்க்கட்சிகளினுடைய மாநிலங்கள்ல வந்து
அது சொல்றேன் நானு.
நீ ஒண்ணுமே பேச மாட்டேன், நீ எவ்வளவு பேசுற, ஏன் சொல்லு?
கடுமையான அழுத்தங்கள் குடுத்துட்டு இருக்காங்க.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வேணுமா வேணாமா? மெட்ரோ வேணுமா வேணாமா நீ சொல்லு. இல்லைங்க வேண்டாங்க. இந்த கார்த்திக் சர்மா சொல்றாரு, எனக்கு இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துக்கும் மெட்ரோ தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்னு அவர் சொன்னாரு. அதே மாதிரி நீ ஏதாவது சொல்லு, மெட்ரோ தேவையில்லைன்னு சொல்லு. இதெல்லாம் காதுலயே வாங்காத மாதிரியே போயிட்டு பார்க்காத மாதிரியும் படிக்காத மாதிரியும் தெரிஞ்சுக்கிட்டு திமுக பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறதானே தற்கொலைங்கிறோம். இதானே திமுக விமர்சனம் பண்ணுது உன்னைய தற்கொலை தற்கொலைன்னு. மாத்திக்க. இது நல்லாவே தெரிஞ்சிச்சு ஹக்கீம். இந்த விஷயம் என்னன்னா, இந்த எஸ்ஓபி வருது, பொதுக்கூட்டம், என்ன ஆர்ப்பாட்டம், ரோட் ஷோ, இந்த விஷயத்துக்கு வர்றதுல தன்னால கண்டிப்பா நடத்த முடியாதுங்கிறதுக்கு இன்னைக்கு காஞ்சிபுரம் நிகழ்ச்சியை நீங்களே வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இப்படி ஒரு கட்டுப்பாடா நடத்தினாதான் என்னால நிகழ்ச்சி நடத்த முடியும், இல்லைன்னா என்னால இதை நடத்த முடியாதுங்கிறத விஜய் இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டார். நான் அப்படித்தான் பாக்குறேன் இந்த விஷயத்த. இனிமே மக்கள் சந்தி மக்கள் சந்திப்புல என்னங்க, மக்கள்கிட்ட பேச சொல்லு. மக்கள் அந்த காஞ்சிபுரத்துலேருந்து வந்தாங்களா அவங்கள ஒரு பத்து பேர் பேச சொல்லு.
ம்.
செல்மலாக்கியம் இது பேர் என்ன மக்கள் சந்திப்புங்கிறது? நீ என்ன சொன்ன? நெசவாளர்கள், விவசாயிகள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு எல்லாத்துலையும் சொல்ற.
ஆமா.
இதே மாதிரியே ஏமாத்திட்டு இருக்க.
நான்
அன்னைக்கு இதே மாதிரி தான் பண்ணேன். மூணு மணிக்கு வர வேண்டியதுக்கு இடத்துக்கு நீ என்ன பண்ண வேண்டியது, நைட்டு எட்டு மணிக்கு வர்ற, இந்த மாதிரி பண்ண மாதிரி இன்னைக்கு அதே தான். நெசவாளர்கள், விவசாயிகள், மாணவர்களோட சந்திப்பு அப்படின்னு போட்டேன். பேருக்கு ஒரு ரெண்டு பேரை பேச வை, அவங்களுடைய கருத்தை கேளு, அப்புறம் நீ பேச. இதுலயும் கார்பரேட் ஸ்டைல தான், எதுவும் கிடையாது. வரவேற்பு, அதுக்கப்புறம் ஐயா உட்காந்து ஐயா தான் பேசுவார். இருபத்தி இருபத்தாறு நிமிஷம் பேசினாரு. வழக்கமான கடைசியாக நான் ஒன்று கடைசியாக சொல்லி ஒன்று முடிப்பேன் தெரியுமில, ஒன்று ஒன்று இது இந்த சத்தம் இதே தான்.
ஒண்ணு டிவிகே இல்லன்னா டிஎம்கே.
அதான் சொன்னேன், சலிப்பாயிடுங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்களேன், சலிப்பாயிடுது. இது வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா விஜய் நிகழ்ச்சியை யாரும் பார்க்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா நீங்க புது புது விஷயங்கள் பேசுறாரு, பரவாயில்ல, சும்மா கூட தான். நீங்க மோடியை புடி புடின்னு பிடிச்சி விட்டாங்க மனுஷன்.
ம்.
இங்கே பார்த்தா கர்நாடகா காங்கிரஸை பிரிச்சு திறந்து விட்டான் தலைவன். இப்படி பேசினா தானேங்க ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல்வாதி ஆகும். நீங்க மக்கள் தலைவனா பார்க்க முடியும். நீ ஒரு சாராவாக போயிட்டு இருக்கிறப்ப நாங்கள் தற்கொலை தானே சொல்லி ஆகணும். அவர் என்ன சொல்றது? சொன்னா மட்டும் கோச்சிக்கிறேன், என்ன பண்றது நாங்க? சொல்லுங்க.
இப்போ அந்த சினிமா பாணியிலேயே அவருடைய எல்லா பேச்சுக்களும், எல்லா மேடை பேச்சுக்களும் எங்கெங்கெல்லாம் போறாரோ, அதே தான் வந்து அந்த பாணிய மட்டும் தான் கடைபிடிக்கிறாரு. இது உடன் இருப்பவர்கள் சுட்டிக்காட்டுறாங்களா? இல்ல அதே என்கரேஜ் பண்றாங்களா? அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. இப்படியே போச்சு அப்படின்னா, மென்மேலும் வந்து எக்ஸ்போஸ் ஆகி அவருக்கு மிகப்பெரிய பாதகம் வரும் அப்படின்னு சொல்லி அத சுட்டிக்காட்ட கூட ஆள் இல்லையா?
சலிப்பு கொடுத்துருங்க. பொதுவான பொதுவான வாக்காளர்கள், நடுநிலையாளர்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடு பிடிக்கிற போது தான் நீங்கள் வெற்றியா வெற்றியாளனா ஆக முடியும் அரசியல்ல. ஒரு சாராருக்கான கைத்தட்டி விசில் அடிக்கிற அந்த ஒரு கூட்டத்துக்கு மட்டுமே நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றியாளனாக முடியாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் ஒரே ஒரு விஷயத்தை உருவாக்கப்படுத்த நினைக்கிறாரு. ஒரு தப்பா வச்சுக்காதீங்க. இந்த விஷயத்துல திமுகவோட அண்ணா திமுக தான் ரொம்ப கோவம் பண்ணும், வருத்தம் பண்ணும். அண்ணா திமுக ஒரு கட்சியா கிடையாதுங்கிற மாதிரிலாம் அவர் ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாரு. உங்கள்கிட்ட உங்களை ஒரு மேட்டராகவே எடுத்துக்கலையே விஜய். இந்த வருத்தம் அண்ணா திமுக இருக்கிற மாதிரியே தெரியலையே. நம்ம அண்ணா திமுக பேசலைங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்காரு. அண்ணா திமுக உள்ள தலைவர்களுக்கு ரோசம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. கோவப்பட வேணாமா? விஜய் நேரம் முற்றுகை பண்ணிட வேணாமா? நீ எப்படி இவ்வளவு பெரிய கட்சி நாங்க? ஏப்பா இது வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏழு சட்டமன்ற தேர்தலில் எட்டு சட்டமன்ற தேர்தலையும் அண்ணா திமுக திமுக மட்டும்தான் இடையே போட்டி தான் நடந்திருக்கு இது வரைக்கும். கூட்டணியாவோ அண்ணா திமுக கூட்டணியோ திமுக கூட்டணியாவோ தான் நடந்திருக்கு. பட் இந்த தேர்தலில் உனக்கு வந்து நீ சொல்றாரு இவரு திமுக தவெகவுக்கு தான் போட்டின்னு சொல்றாரு, உங்களுக்கு ரோசமே இல்லையா எடப்பாடி அவர்களே?
அதுல இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஒரு கவலைக்குரிய விஷயம் அஇஅதிமுகவிற்கு என்னன்னா, தம்பிதுரை என்ன சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடையாது, இது வந்து அதிமுக தனியா தனி தனித்துவமான ஆட்சி அப்படின்றாரு. இவரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து பவன் கல்யாண் மாடல் அப்படிங்கிறாரு. அப்போ ஆந்திரால இருக்க போல கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுறாரு.
துணை துணை முதல்வர் துணை முதல்வருங்கிற மாதிரி சொல்லாம
இது அதிமுகவோட வரலாற்றிலே முதன்முறையாக இந்த வார்த்தையை வந்து ஒரு மூத்த தலைவர் பயன்படுத்துகிறார்.
அதான் சொல்றது, அக்கியம் அசிங்கமா இருக்குது. அண்ணா திமுகவை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல விஜய், கண்டுக்கவே இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றா. அப்படி உங்களுக்கு ரோசம் இருக்குதா இல்லையா? ஜெயலலிதாவா இருந்தால் இது நடக்குமா? நினைச்சு பார்க்க முடியுமா? டீல் பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஏன் ஒரு எடப்பாடிக்கு சுத்தமா இதை பத்தி கண்டுக்கல? திமுக ஃபைட் பண்ணிட்டே இருக்கு, சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் விஜய் அடிச்சுட்டே இருக்கு. அது எல்லா அதுதான் விஜய்க்கு கோபமே வருத்தமே, அடிச்சு நம்மளை நவுத்துறாங்களேன்ட்டு. ஆனா அண்ணா திமுக சுத்தமா இல்லை. இது எவ்வளவு பெரிய வீக்கம் இருக்குன்னு தெரியல. அவர் தெளிவா பாக்குறாரு, திமுகவுக்கு எதிரான ஆள் நான் தாங்கிறத மக்கள் மனநிலையில கொண்டு போயிட்டு இருக்காரு விஜய். இது கொஞ்சம் கூட துளி கூட இதை பத்தி கவலைப்படாத அண்ணா திமுக வந்து உண்மையிலே ஒரு க கவலைக்கிடமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன் இந்த விஷயத்துல.
நிச்சயமா சார். அ கிட்டத்தட்ட அந்த கரூர் இந்த மக்கள் சந்திப்புக்கு பிறகு இரண்டு மாதங்காலம் அ இரண்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம்.
ஆமா, நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல சொல்றாங்க.
அ இப்பதான் வந்து இன்னைக்கு தான் இல்ல தான் கரூர் வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு, இது நவம்பர் இருபத்தி மூன்று, கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் தான். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போதான் சந்திக்க வர்றாரு, மீண்டும் சந்திக்க வர்றாரு. ஆனால் அதே பாணி, அதே சினிமா பாணியைத்தான் கடைபிடிக்கிறார். ஆ இப்படியான கடு கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது எழத் தொடங்கி இருக்கின்றன. அவர் எப்படி அவர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை அவர் சந்திக்க போறார் என்பதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி அச்சம், நன்றி.